அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 713வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 713வது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம், பாருங்கள். அதில் இடம்பெற முடியாத ஒரு சிறப்பு செய்தி என்னவென்று சொன்னால், ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷனை பற்றின செய்தி. இந்த ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷன் மிகப்பெரியதொரு வேலையை செய்கிறது. அது எப்படிப்பட்ட வேலையை செய்கிறது என்று சொன்னால், ஒரு எடுத்துக்காட்டாகவே அவர்கள் செய்திருக்கின்ற ஒரு செயலை சொல்லுவோம். கிரீஸ் நாட்டில் ஏதென்ஸ் நகரத்தில் ஒரு பெரிய வழக்கை பதிவு செய்து இருக்கிறார்கள். அது சில இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது. அவர்கள் ஏதென்ஸ் நாட்டில், கிரீஸ் நாட்டின் ஏதென்ஸ் தலைநகரில் வந்து ஓய்வெடுக்க வந்திருக்கிறார்கள். அவர்கள் என்னென்ன அநியாயங்களை செய்தார்கள்? காசாவில் போர்க்களத்தில் போர் என்று சொல்லி இனப்படுகொலைகளை செய்து கொண்டிருக்கின்ற போது, committing war crimes, committing acts of genocide, போர்க்குற்றங்கள், கூட்டுப்படுகொலை இவற்றை செய்தது. இதை பொதுவாக சொல்லிடுறது ஈஸி. ஆனால் அவங்க என்ன எவிடன்ஸ் அதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, ஃபோட்டோஸ். இந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரே என்ன செய்திருக்காங்க, ரஃபால ஒரு ஹலீஃபா, ஹம்மாத் பின் ஹலீஃபா ஸ்கூல் ஒன்றை அழித்து எரித்திருக்கிறார்கள். மக்கள்லாம் ஓடி இருக்கிறார்கள். அப்போ அதை பின்னாடி அதை ஒரு பெரிய வீரச்செயலாக அவனே எடுத்து அவனுடைய சொந்த ஃபோனில் ரெக்கார்டு பண்ணி பப்ளிஷ் பண்ணியிருக்கான். அப்போ அது வந்து ஒரு இன்டென்டடு கில்லிங், அந்த எவிடன்ஸை கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஜபாலியாவில் இன்னும் பல வீடுகளை இடிப்பதை இவங்க ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. பல்வேறு சேனல்களும் ஃபோட்டோ எடுத்தது. இப்படி ஆதாரபூர்வமான கிளிஞ்சிங் எவிடன்ஸும் பண்ண நம்ம இதில் ஆகவே நிரூபித்து விட்டேன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆதாரங்களை போட்டு ஏதென்ஸ் நகரத்து சாலிசிட்டர் ஜெனரல்கிட்ட அரசு வக்கீலை நாம் ஒப்படைத்து இருக்கிறார்கள். அவர் உடனே கோர்ட்டில் போட்டு வாரண்டை வாங்கிட்டார். அதாவது இவங்களுக்கு அவங்க பாணியில், அதாவது ஹிந்து ரஜபுடைய சேர்மன் இதாப் அபு ஜஹாஜா என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு no safe haven in Europe, கவனிக்கப்பட வேண்டிய வார்த்தைகள். யூரோப் முழுவதும் நீ எங்கேயும் வந்து உல்லாசமாக நமது இங்கே உள்ள சிலர் பேங்கில் கொள்ளை அடிச்சுட்டு போனானே அதே மாதிரி போய் பெண்களோடு அங்கே நீங்கள் உல்லாசமாக இருக்க முடியாது.
யூரோப்பில் காசால வந்து படுகொலைகளை செய்துக்கிட்டு யூரோப்பில் வந்து உல்லாசமாக சுற்றலாம், ஏன்னா யூரோப்பெல்லாம் நமக்கு உதவி செய்யக்கூடிய நாடுன்னு நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே நீங்கள் நிச்சயமாக சிறைப்பிடிக்கப்படுவீர்கள் என்பதை உறுதி செய்திருக்கிறார்கள். இது போன்ற எவிடன்ஸை கலெக்ட் பண்ணுறது. அப்போ இந்த ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷன் செய்யக்கூடிய வேலை மிக அரிதான செயல். நேற்று நான் சென்னையில் நடந்த சென்னை டு ஜெர்மனி இது என்ன ஒரு வீடியோவை காணொலியை உங்களுக்கு போட்டேன். இதில் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியது என்று என்னவென்று சொன்னால், எப்படி உலகம் முழுவதும் பல்வேறு குழுக்கள் காசாவில் நடக்கக்கூடிய இனப்படுகொலைகளுக்கு, கூட்டுப்படுகொலைகளுக்கு, போர்க்குற்றங்களுக்கு குற்றம் பிடிக்கிறார்கள் இந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர். இந்த உலகத்தில் பல அரசாங்க அதிகாரிகளும் கொலை செய்பவர்களும் தப்பித்து விடுகிறார்கள். கொலை செய்கின்ற அரசாங்க அதிகாரிகள் தப்பித்து விடுகிறார்கள். ஆனால் ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷன் அங்கே நடப்பது ஜெனோசைடு, காசாவில் நடப்பது ஜெனோசைடு, காசாவில் நடப்பது மனித உரிமை மீறல், காசாவில் நடப்பது போர்க்குற்றம் என்பதை ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்த பிறகு அதை பயன்படுத்தி கொண்டு ஒரு பெரிய நெட்வொர்க்கை ஐரோப்பா முழுவதும், ஏன் உலகம் முழுவதும், ஸ்ரீலங்காவில் கூட கைது செய்த கதையை நாம் பார்த்திருக்கிறோம். ஐரோப்பா முழுவதும் அவர்களை நிம்மதியாக இருக்க விடவில்லை. யுஏஇயை தவிர. யுஏஇ இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கிட்டது இல்லை. ஐக்கிய அவங்களுடைய அரபு நாடுகளுடைய அயோக்கியத்தனம் தான் நம்ம நித்தமும் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அடி வாங்கி 10 நாள் ஆச்சு, 10-12 நாள் ஆகுது, எதுவுமே செய்யலை. ஒரே கண்டன போராட்டம். அது நான் அங்கே போயிட்டேன், இங்கே போயிட்டேன், அமெரிக்கா பாதுகாக்கலைன்னா பாகிஸ்தான் பாதுகாக்கு, என்னடா பித்தலாட்டத்தனம். உங்களை எல்லாம் வரலாற்றில் எப்படி பதிவு செய்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைய வரலாற்றில் அரபு நாடுகளை Saudi Arabia the protectorate of America, Qatar the protectorate of America, அமெரிக்காவினால் பாதுகாக்கப்பட்ட காலனி நாடு என்றுதான் பதிவு செய்கிறார்கள். கோழைகளே, நீங்கள் நிச்சயமாக எந்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளிலும் ஈடுபட மாட்டீர்கள். ஏன்னா ஒரு ஜேர்னலிஸ்ட் ரொம்ப அருமையாக சுட்டி காட்டுறான். இப்படி நாங்கள் அதை அடிச்சிருவோம் இதை அடிச்சிருவோம்னு சும்மா பொய்யை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. பக்கத்தில் பட்டினி கிடக்கக்கூடிய காசா மக்களுக்கு ஒரு வயிற்றுக்கு ஒரு துண்டு பிரெட்டை கூட கொடுக்க முடியாத நீங்கள் என்ன செய்து விடுவீர்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். ஆனால் ஹிந்து ரஜா ஃபவுண்டேஷன் உலகம் முழுவதும் தன்னுடைய கிளைகளை, தன்னுடைய பணிகளை விரிவடைய செய்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் இன்றில்லாவிட்டாலும் இனிவரும் நாட்களில் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள் என்பதை உறுதி செய்து இருக்கிறார்கள். இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாழ்கிற தவானால் கொண்டுள்ளார்.